இன்றைய இறைவசனம் எபிரேயர் 4ஆம் அதிகாரம் 16ஆம் வசனம். ஆகையால் நாம் தைரியத்தோடே கிருபையின் சிங்காசனத்திற்கு அணுகுவோம். அப்போது நாம் கிருபையை பெற்று நமக்கு தேவையான உதவியை பெறுவோம். பிரியமானவர்களே, நீங்கள் ஒரு முக்கியமான மனிதரை சந்திக்க வேண்டும் என கருதுங்கள். ஆனால் அவரிடம் நேராக செல்ல தயக்கம் இருக்கிறது. அவர்கள் என்ன நினைப்பார்கள், நான் ஏற்கப்படுவேனா என்ற பயம் உங்களுக்கு இருக்கிறதா? நம் வாழ்க்கையில் நாம் அரசியல் தலைவர்களோ பெரிய நிறுவனங்களின் முதலாளிகளோ முக்கியமான ஒருவரை சந்திக்க வேண்டுமென்றால் தயக்கமாக இருக்கிறோம். ஆனால் எவரிடமும் தயங்கக்கூடாத முக்கியமான ஒருவர் இருக்கிறார். அவர் யார் தெரியுமா? சொல்லுங்க, யாரு? நம்முடைய பரலோக தந்தை தேவன். ஆம், நாம் பல நேரங்களில் கடவுளிடம் வரும்போது அச்சத்தோடும் தயக்கத்தோடும் வருகிறோம். நாம் ஏற்கப்பட்டிருக்கிறோமா, தேவன் நம்மை கேட்பாரா என்ற கேள்விகள் எழுகின்றன. ஆனால் வேதாகமம் சொல்லுகிறது, தயங்காதீர்கள், தைரியமாக வாருங்கள். பைபிளில் தைரியமான ஜெபங்களுக்கு ஏராளமான எடுத்துக்காட்டுகள் உள்ளன. எலியா பரலோகத்திலிருந்து நெருப்பு விழும்படி தைரியமாக ஜெபித்தார். கடவுள் அவரது ஜெபத்திற்கு வல்லமையான பதிலை அளித்தார். ஒரு சிறிய குழந்தை தனது தந்தையை நேராக அணுகுவதை நினைத்து பாருங்கள். அவளுக்கு எந்த தயக்கமும் இல்லை, எந்த பயமும் இல்லை. ஏனென்றால் அவளுக்கு தெரிந்திருந்தது, அப்பா என்னை நிராகரிக்க மாட்டார். அதுபோலவே கடவுளும் நம்மை அன்போடு அழைக்கிறார். தைரியமாக வாருங்கள், நீங்கள் ஏற்கப்படுவீர்கள். எலியாவுக்கு இருந்ததைப் போல நமக்கும் தைரியமான விசுவாசம் வேண்டும். தேவன் நம்முடைய ஜெபங்களை கேட்டுக்கொண்டிருக்கிறார். நம்முடைய பிரச்சனைகளுக்கு தைரியமாக அவரிடம் சென்று பதில் எதிர்பார்க்கலாம். இன்று உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் தேவனிடம் தைரியமாக கேட்க வேண்டிய விஷயம் என்ன? உங்கள் பிரச்சனையை அவரிடம் தாராளமாக பகிருங்கள். நீங்கள் அவரை உண்மையாய் தேடினால் அவர் பதிலளிப்பார்.
நாம் ஜெபிக்கும்போது கடவுள் தனது சரியான நேரத்தில் பதிலளிப்பார் என்பதை நினைவில் கொள்ள வேண்டும். அவர் உண்மையுள்ளவர். நாம் தொடர்ந்து கேட்க வேண்டும், தொடர்ந்து தேட வேண்டும், தொடர்ந்து தட்ட வேண்டும். அவர் நமக்கு பதிலளிப்பார். தயக்கம் வேண்டாம். இரக்கம் மிகுந்த தேவன் உங்களுக்காக இருக்கிறார். இப்பொழுதே உங்கள் மனதை திறந்து அவரிடம் பேசுங்கள். ஆம் பிரியமானவர்களே, உங்கள் மனதை திறந்து இப்பொழுதே பேசுங்கள். உங்களுக்கு என்னென்ன வேணும், உங்கள் தேவைகள் என்ன, உங்கள் வருத்தங்கள் என்ன, உங்கள் பிரச்சனைகள் என்ன, அனைத்தையும் தேவனிடம் தெரிவியுங்கள். அவர் உங்களுக்கு பதிலளிப்பார். கமெண்ட் செக்ஷனில் உங்களுடைய தேவைகள், பிரச்சனைகள் அனைத்தையும் கூறுங்கள். உங்களுக்காக ஜெபிக்க நாங்கள் தயாராக உள்ளோம். இப்பொழுது நாம் அனைவரும் சேர்ந்து இந்த ஜெபத்தை பரலோக பிதாவிடம் ஏறெடுப்போமா? ஜெபம். பரலோக பிதாவே, எலியா பரலோகத்திலிருந்து நெருப்பு விழ வேண்டும் என்று தைரியமாக ஜெபித்தபோது நீங்கள் உடனே பதிலளித்தீர். அதுபோல என்னுடைய ஜெபத்திற்கும் நீர் பதிலளிக்க வல்லவர். நான் கேட்கும்போது நீர் பதிலளிப்பீர். நான் தேடும்போது நீர் காண்பிப்பீர். நான் கதவை தட்டும்போது அது திறக்கப்படும் என்று விசுவசிக்கிறேன். நீங்கள் எங்களுடைய ஜெபங்களை கேட்டுக்கொண்டிருக்கிறீர்கள். எல்லா எதிர்ப்புகளையும் கடந்தும் தைரியத்துடன் உம்மை அணுக நாங்கள் தயார். எங்கள் ஜெபங்களுக்கு நீங்கள் பதிலளிப்பீர் என்று நம்புகிறேன். நாங்கள் விடாமுயற்சியுடன் ஜெபிக்க உதவுங்கள். எங்கள் வாழ்க்கையில் உமது மகிமையை வெளிப்படுத்துங்கள். இயேசுவின் நாமத்தில் பிரார்த்திக்கிறேன் மகா பரிசுத்தமுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். இன்று பிறந்த நாள், திருமண நாள் மற்றும் முக்கிய நாட்களை கொண்டாடுபவர்களை கடவுள் ஆசிர்வதிப்பாராக. தேர்வு எழுதும் நபர்கள், மருத்துவ அறிக்கைகள் மற்றும் தேர்வு முடிவுகளுக்காக காத்திருக்கும் நபர்கள், நிதி மற்றும் பிற பிரச்சனைகள் உள்ளவர்கள் பயப்பட வேண்டாம். கடவுள் உங்களுடன் இருக்கிறார். அவர் உங்களை ஆசிர்வதிப்பார்.